நண்பர்களே, இன்று சதுர்த்தி வழிபாடு பற்றி காண இருக்கின்றோம். வளர்ப்பிறை சதுர்த்தி அன்று காலையிலும் தேய்பிறை சதுர்த்தி அன்று மாலையிலும் விநாயகரை வணங்க வேண்டும். விநாயகர் கோயிலுக்கு சென்று சங்கடஹர சதுர்த்தி பூஜையில் பங்கேற்க வேண்டும். பூஜைக்கு பின் வானத்தில் தெரியும் சந்திரனை தரிசனம் செய்ய வேண்டும். நம் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வணங்க வேண்டும். வாழ்வில் நீங்கள் எதிர்கொள்ளும் சங்கடங்கள் இந்த சதுர்த்தி வழிபாடின் மூலமாக தீர்ந்துவிடும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்ப்பிறை சந்திரனின் நான்காவது திதியை சதுர்த்தி திதி என்றும், பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தியை தேய்பிறை சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி என்றும் கூறுவது வழக்கம். இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வணங்குவதன் மூலமாக கடன் தொல்லைகள், எதிரிகள் தொல்லைகள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு வியாபார விருத்தி, செல்வ வளம் அனைத்தும் மேன்மை பெறும்.